திருவிக சிலை, திருவிக நகர். எதிரே சாலை ஓர பூங்கா, பல்லவன் சாலை. எருமை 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 அப்படின்னு எல்லாரும் திட்டுவாங்க. எதை பார்த்து? எருமை மாடை பார்த்து தான் திட்டுவாங்க. ஏனென்றால் அது எதற்கும் ஒதுங்காது. அது போக்கில் அது போகும், யாரையும் சட்டை பண்ணாது. அது பாட்டே அலட்சியமாக அசைந்து போகும். பெரிய பெரிய கொம்புகள் இருக்கும். ஆனால் அதனுடைய பால் நல்லா இருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க எருமைப்பால். எருமை மாமிசத்தை மணிப்பூரில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்ற செய்தி சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையும் கூட. இந்த எருமை மாட்டிற்கும் இந்த பதிவிற்கும் என்ன சம்பந்தம் என்றால் சொல்லப்போகிறேன், கேளுங்கள். சென்னையிலே ஒரு எருமை மாடு, திருவொற்றியூர் பகுதி, உறவினரை பார்ப்பதற்காக சென்ற அந்த பெண்ணை ஒரு எருமை மாடு தரைகட்டு ஓடி அந்த பெண்ணை ஒரு கொம்பால் குத்தி, வயிற்றில் குத்தி, பிறகு தொடையில் குத்தி இழுத்து கொண்டு 100 மீட்டர் அளவிற்கு அது இழுத்துச் சென்றது என்று செய்தி. நேற்றில் வந்த செய்தி, இன்று காலையிலும் அந்த செய்தி இருக்கிறது. எருமை மாடை யமனின் வாகனம் என்று சொல்வார்கள் மூடர்கள். அப்படியெல்லாம் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள் இந்த அறிவாளிகள்.
எருமை மாடை யமனின் வாகனம், யமன் எருமை, எப்படி பொருத்தம் பார்த்தீங்களா? இப்படித்தான் நம்ம ஆளுங்க பண்ணி வச்சிருக்காங்க. அந்த எருமை வாகனத்தில் தூக்கு கயிறை எடுத்துக்கொண்டு யமன் தெரு தெருவா அலைஞ்சி போவார். சாகிற நேரம் வரும்போது அந்த சுருக்கு கயிறை ஒரு ஆள் அல்லது பெண்ணோட கழுத்தில் மாட்டி அதை சுருக்கி அப்படியே கொண்டு போயிட்டு யமலோகத்துக்கு கொண்டு போவார். அங்கே பாவ புண்ணியத்தை சித்திரகுப்தன் பார்த்து சொல்லுவார், இவன் நல்லது பண்ணா இவன் கெட்டது பண்ணுனா அப்படின்னு சொல்லி. அதுக்கான தண்டனையும் அந்த யமலோகத்தில் நடக்கும். நெருப்பில் தூக்கி போடுவாங்க செத்தவங்களை. பூமியில் செத்தவங்களை எங்கே கொண்டு போய் போடுவாங்க? யமலோகத்தில் நெருப்பில் தூக்கி போடுவாங்க. அங்கே எண்ணெயும் இருக்கும். அந்த எண்ணெயை கொதிக்க வச்சு அதில் தூக்கி போடுவாங்க. அதுக்கப்புறம் பாம்பு, பல்லி, ஓணா, பூரா எல்லா கொடிய விலங்குகளும் அங்கே இருக்கும், பூச்சிகள் அதெல்லாம் போட்டு கடிக்கும். நல்லா நறுக்கு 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 நறுக்குன்னு அப்படியே போட்டு கடிக்கும். நல்லது செய்தவர்களுக்கு சொர்க்கலோகம். அங்கே தேவ கன்னிகள் இருப்பார்கள். மேனகா, ஊர்வசி போன்ற கன்னிகைகள் நடனமாடுவார்கள், மகிழ்விப்பார்கள். எல்லாம் இறந்தவர்களைத்தான். இப்படித்தான் புராணங்களை எழுதி மனிதர்களை, மக்களை சிந்திக்க விடாமல் செய்தார்கள். புராணங்கள் மூலம் இவர்கள் எந்த நன்மையையும் செய்யவில்லை. புத்தியை மழுங்க வைத்தார்கள், சிந்திக்க விடாமல் செய்தார்கள். பகுத்தறிவு என்பது கேள்விக்குறியாக செய்தது இந்த புராணக் கதைகள். எனவே நண்பர்களே, எருமை மாடு அதனால் ஏற்பட்ட விளைவு ஆபத்தில் முடிந்தது. அந்த பெண்ணுக்கு 20 தையல் போட்டதாகவும் செய்தியில் படித்தேன். எனவே நண்பர்களே, நீங்கள் சாலையில் போகும்பொழுது அது பசுவாக இருக்கட்டும் அல்லது எருமையாக இருக்கட்டும், நீங்கள் உஷாராக கவனமாக செல்லுங்கள். அதுபோல நாயும் அதிகமாக தெருவில் பார்க்க முடியும். என்னை கூட ஒரு நாய் கடித்தது. அதிகமாக எனக்கு இரத்தம் வரவில்லை, தோல் வழண்டு போனது. எனவே இதையெல்லாம் ஒரு எச்சரிக்கை பதிவாகத்தான் நான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் வழியாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். சாலையில் சென்றாலும் சரி அல்லது வாகனத்தில் சென்றாலும் சரி, நீங்கள் ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.